தோழர்களே வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டத்தில் பண்ணைவிளை பங்களா அப்படிங்கிற ஊரில் நிற்கோம். என்ன காரணத்துக்காக நிற்கோம்னாக்கி, இந்த தண்ணியை பாருங்கள், மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் குழா, அதாவது தாமிரபரணி ஆற்று நீர் இந்த பெருங்குளத்துக்கு வந்து பெருங்குளத்திலிருந்து வரக்கூடிய பண்டாரவளை பண்ணவளை ஊர்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரதான குடிநீர் குழா அப்படி உடஞ்சி பல மாதமாக போயிட்டுருக்கு. இந்த குட்டையை பாருங்கள், குடிநீர் குழா உடஞ்சி இந்த தண்ணி எப்படி கிடக்கு பாருங்கள். இந்த தண்ணி தான் குடிக்க வேண்டியிருக்கு. புழுக்கள், தவளை, பூச்சி, யாருக்கும் குளிர்காலம், இப்போ நோய் தொற்று பரவக்கூடிய காலம், இப்படியே போய்கிட்டு இருக்கு. மாத கணக்காக போய்கிட்டு இருக்கு. நாங்களும் பல முறை அரசியல் பிழை குழுமத்தில் நாங்கள் பதிவிட்டிருக்கோம். இனி வந்து இதை நாங்கள் எளிதாக நாங்கள் விட முடியக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. எளிதாக நாங்கள் இந்த பிரச்சனையை விட மாட்டோம். காரணம், மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் என்ன கலரில் இருக்கு பாருங்க, என்ன சாக்கடையாக மாறி இருக்கு. இதில் நாய்கள், பன்றிகள் இதெல்லாம் வந்து அது ஆடுகள் மாடுகள்லாம் இதில் மிதித்து போகக்கூடிய ஒரு சூழல். இப்படி சூழலில் இந்த பகுதி மக்கள்லாம், பண்டாரவளை பண்ணாவளை சேர்ந்த மக்கள்லாம் குடிநீராக குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை நிர்வாகம் கண்டுக்கிட்டு இந்த வழியாக தான் அதிகாரிகள் போகிறாங்க. இந்த பஞ்சாயத்துக்குரிய அதிகாரிகள், இந்த ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்துக்குரிய அதிகாரிகள், தூத்துக்குடி மாவட்ட அதிகாரிகள்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. மக்களும் பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த நீர் வந்து 6 மாதத்துக்கு மேலே அப்படி தான் இருக்குது. குட்டை மாதிரி எங்கே உடக்கல பாருங்க, அங்கே வரைக்கும் போகுது. பல மீட்டர் தூரத்துக்கு அந்த தண்ணி போய்கிட்டே இருக்கு. இப்போ இதை பாருங்க, தண்ணி ஒழுகி போயிட்டு தான் இருக்கு. அப்போ இந்த தண்ணி இப்படி பல இடங்கள்ல போயிட்டு இருக்கு. பல இடங்கள்ல உடஞ்சி இதே மாதிரி பல இடங்கள், 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல உடைப்பு போயிட்டு தான் இருக்கு. இதை வந்து அவங்ககிட்ட நாங்கள் முறையிட்டா இந்த பகுதியை வந்து ஒப்பந்தத்துக்கு விட்டுருக்காங்க. இங்கேருந்து வரக்கூடிய பகுதியை ஒப்பந்தம், இவங்க தான் அந்த உடைப்பை சரி பண்ணணும். பஞ்சாயத்துக்கு அந்த முறை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தண்ணி பைப் லைனில் போய் அந்த அங்கே போய் ஏறுதுல, ஏறி அங்கேருந்து போகக்கூடிய லைன் தான் இவங்க பஞ்சாயத்துக்குரிய பொறுப்பான். அப்போ இந்த ஒப்பந்ததாரர் யார்? இந்த ஒப்பந்ததாரரும் இங்கே தான் இருக்கார். அவரும் பார்த்துட்டு போய்கிட்டு தான் இருக்கார். மக்கள் இந்த நீரை தான் குடித்து நோய்வாய்ப்பட்டு சாகக்கூடிய நிலைமையில மக்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. இதை நிலைமையை நாங்கள் இப்படியே விட போகிறதில்லை அப்படின்னால தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர செயலாளர் தோழர் ஜெயமணி அவர்கள் வந்திருக்காங்க. மணிமக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் வழக்குரைஞர் எனது அருமை சகோதரர், ஏழைகளுக்காக பாடுபடக்கூடிய, ஏழைகள் நலனுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் அரசியல் நீதிக்காகவும் சமூக நீதிக்காகவும் பொருளாதார நீதிக்காகவும் பாடுபடக்கூடிய வழக்கறிஞர் சுடலைமணி அவர்கள், மணிமக்கள் இயக்கத்தினுடைய தலைவர், அவருடைய தலைமையில் ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் இடதுசாரி அமைப்போடு, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைப்போடு நாங்கள் போராட்ட களத்தில் குதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். ஏன்னா இது பல வருடங்களாக இந்த சூழல் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. மக்களுடைய குடிநீர் வாழ்வாதாரம், மக்களுடைய குடிநீர் வாழ்வாதாரம் அந்த பண்ணைவிளை பங்களா பகுதியில் இப்படி இருந்துச்சுன்னா இந்த மக்கள்லாம் காலையில் இந்த மாதிரி கலங்கின தண்ணியை தான், சாக்கடை தண்ணியை தான் குடிநீராக குடிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. இனி விட போகிறதில்ல. ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை பெருங்குளம் பகுதியில் நாங்கள் நடத்துவதற்கு தயாராகிட்டோம். மணிமக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் எனது அருமை தோழர் வழக்குரைஞருடைய சொல்லைமணி அவர்களுடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போகிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளருடைய கவனத்துக்கும் கொண்டு போகிறோம். மாநில செயலாளர் தோழர் வீரபாண்டியன் அவருடைய கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போகிறோம். ஒரு மாபெரும் வலுவான போராட்டத்தை இந்த பகுதியில் நாங்கள் சந்திப்போம். சந்திக்கக்கூடிய சூழலை உருவாகிட்டு இருக்கு அரசு. ஆகவே இதை போர்க்கால அடிப்படையில் இந்த தண்ணீரை மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணி நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கோம். செவிடன் காதுல சங்கூதுல மாதிரி நிலைமை இருக்கு. ஒரு குடிநீரை அரசு சுத்தமான குடிநீரை மக்களுக்கு கொடுக்க முடியலன்னா இந்த அரசினுடைய கையாளாகத்தனத்தை எப்படி காட்டுகிறது நான் என்று யோசித்து பார்க்கணும். மக்கள் குடிநீரை தானே கேட்கும், சுத்தமான குடிநீரை தாங்க. இப்படி கலங்கின குடிநீரை உடைப்பட்டு அதில் சகதிகள், ஆடுகள், மாடுகள், கோழிகள், பன்றிகள்லாம் கலந்து மக்களுக்கு போகக்கூடிய குடிநீரை குடிப்பதை இந்த அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு, நிர்வாகம். அப்போ இதில் என்ன அர்த்தம் இருக்குது? ஒரு குடிநீரே கொடுக்க முடியலன்னா எதை மக்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை நான் அழுத்தமாக வைக்கும். விரைவில் நாங்கள் இந்த கோரிக்கையை பெரிதுபடுத்தி இந்த நிர்வாகத்தை நாங்கள் தெரியப்படுத்திட்டு மணிமக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் வழக்குரைஞர் சுப்பிரமணிய அவர்கள் தலைமையிலையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுடைய தலைமையிலையும் மாபெரும் ஒரு போராட்டத்தை இந்த பெருங்குளம் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பு நாங்கள் திரட்டுவோம். அப்போதாவது இந்த குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும் நம்புகிறோம். வேற வழி கிடையாது என்பதை அழுத்தமாக இந்த தருணத்தில் பதிவு செய்கிறோம். பல முறை நாங்கள் முறையிட்டோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கும் இந்த கோரிக்கை கொண்டு போகிறோம். மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கும் கொண்டு போகிறோம். எனவே போர்க்கால அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்க்கலனா வலுவான போராட்டம் இந்த பகுதியில் நடைபெறும் என்பதை அழுத்தமாக ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.